நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். என்ன ஏக்கத்தோடு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் முகத்தை பார்க்கிறேன், கர்த்தரோ உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 22வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். இன்றைக்கு கேட்கிற ஆண்டவரை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் கர்த்தரை நோக்கி நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தீர்களோ, இதை கர்த்தர் கேட்க வேண்டும், இதற்கு நியாயம் செய்ய வேண்டும், இதற்கு கர்த்தர் பதில் கொடுக்க வேண்டும் என்று எவைகளெல்லாம் குறித்து உங்களுடைய ஆதங்கங்களும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் இருந்ததோ, அதற்கு இன்றைக்கு ஒரு நற்செய்தி கிடைக்கிறது. கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்டார், கேட்டிருக்கிறார், இனியும் கேட்பார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம நிறைய பேரை கூப்பிடுவோம், உதவிக்காக கூப்பிடுவோம், ஒத்தாசைக்காக கூப்பிடுவோம். ஆனா கேட்டும் கேட்காத போல போவாங்க. பார்த்திருக்கீங்களா? நான் கூப்பிட்டது அவளுக்கு கேட்டுச்சு, ஆனா கேட்காது போல போயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஆனா நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நீங்க கூப்பிடுகிற சத்தம் உங்களுக்கு கூட கேட்காமல் இருக்கலாம். உங்கள் இருதயத்தின் ஆழத்திலே குமுறலை போல இருக்கலாம். அந்த குமுறலையும் கர்த்தர் கேட்டு அவைகளுக்கு பதில் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அழுது புலம்பிட்டு இருக்கீங்களா சில காரியங்களுக்காக? ஐயோ விடுதலை இல்லையே, ஐயோ அற்புதம் இல்லையே, ஐயோ நன்மை இல்லையே என்று சொல்லி உங்கள் சத்தத்துக்கு செவி கொடுக்காதது போல அநேக காரியங்களை குறித்து பயந்து கலங்கி கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், மகனே மகளே, உன் சத்தத்தை நான் கேட்டேன். ஏனென்றால் நான் எலியாவின் சத்தத்தை கேட்ட ஆண்டவர். பரிசுத்தவானுடைய பாதங்களை பாருங்கள், பரிசுத்தவான்கள் நடந்த வழிகளை பாருங்கள், மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். அவர்களை தேவன் வழிநடத்தி வந்த பாதைகளை பார்க்கும் பொழுது அது நம்மால் அதை யோசித்து கூட பார்க்க முடியாது. ஒரு பிள்ளை மரித்து போய்விட்டான். மரித்து போன பிள்ளையை தாய் இந்த எலியாவிடத்தில் கொண்டு வருகிறாள். மரித்து போன பிள்ளையை பார்த்து இந்த எலியா அந்த பிள்ளையின் மேலே படுத்து ஜெபிக்கிறான், உஷ்ணம் உண்டாகும்படியாக செய்கிறான். அப்பொழுது அவன் நான் கர்த்தரை நோக்கி ஜெபித்த ஜெபம், கர்த்தாவே இந்த பிள்ளைக்குள்ள ஆத்துமா இந்த பிள்ளைக்குள்ளே வருவதாக என்று சொல்லி ஜெபம் பண்ண உடனே செத்து போன சரீரத்துக்குள்ளாக அந்த மகனுடைய ஆத்துமா கடந்து வந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பிள்ளை உயிரோடு எழும்பினான். இன்றைக்கும் கர்த்தர் என்னென்ன காரியங்களெல்லாம் கேட்டு அவைகள் செத்த நிலைமையில் இருக்கிறதோ, செத்த நிலைமைக்காக நீங்கள் ஜெபித்திருக்கிறீர்களா? செயல் இல்லை ஐயா, அதுக்கு உயிர் இருக்கான்னு எனக்கு தெரியல, அது செயல்படுமான்னு தெரியல, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கான்னு தெரியல அதெல்லாம் நடக்குமாங்கிற சாத்தியக்கூறே இல்லை அப்படின்னு செத்து போன டெத் கண்டிஷன்ஸ், ஆமீன், அந்த நிலையில் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் சத்தத்தை நான் கேட்டபடியினாலே அவைகள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, செத்த நிலையில் இருந்தாலும் சரி, அது செயலற்ற நிலையில் இருந்தாலும் சரி, அது ஒன்றுக்கும் புரோஜனம் இல்லாத நிலையில் இருந்தாலும் சரி, உன் சத்தத்தை கேட்டு அவைகளுக்குள்ளாக நான் ஜீவனை உண்டாக்கி, அவைகளுக்குள்ளாக உயிரை உண்டாக்கி, அவைகளை மீண்டும் எடுக்க வைத்து, அதை மீண்டும் உயிர் பெற செய்து, அதை மீண்டும் சத்துவத்தை கொடுத்து நான் செயல்பட வைக்க போகிறேன். எந்த காரியங்கள் செத்த நிலையில் இருக்கிறதோ அந்த காரியங்களை கர்த்தர் தூக்கி எடுத்து அவைகளுக்குள்ளே ஒரு அற்புதத்தை இந்த நாளிலே செய்வார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் உங்கள் சத்தத்தை கேட்டிருக்கிறார். உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய பாரங்களை அவர் அறிந்திருக்கிறார். உங்கள் கண்ணீர் அவருக்கு தெரியும், உங்கள் கவலை அவருக்கு தெரியும். நீங்கள் அழுது கொண்டிருக்கிறதை கேட்டுக்கொண்டு கூட கேட்காதது போல போயிருப்பார்கள். ஆமென். நீங்கள் அழுது கொண்டிருக்கிறதை பார்த்து கூட பதில் சொல்லாமல் போயிருப்பார்கள். உங்கள் வேதனையை புரிந்து கொண்டு கூட வேதனைக்கு மேலே வேதனையை அவர்கள் செலுத்திக் கொண்டே இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே, மகளே, நீ பயப்படாதே. உன் அழுகையின் குரலின் சத்தத்திற்கு கேட்டிருக்கிறது, என் செவிகளில் எட்டிருக்கிறது, உன் ஜெபத்திற்கு என் காதுகள் எட்டிருக்கிறது, உன் ஜெபம் என் பக்கமாக வந்திருக்கிறது. ஆகையால் நீ என்ன காரியங்களுக்காக ஜெபித்தாயோ, என்ன காரியங்களுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறாயோ, என்ன காரியங்களுடைய முயற்சிக்காக நீ ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாயோ, எந்த காரியங்கள் நடக்க வேண்டும், எந்த காரியங்கள் மேலே வர வேண்டும், எந்த காரியங்கள் ஜெயமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய முயற்சிகள் இருக்கிறதோ, அந்த காரியத்திலே இன்றைக்கு நான் ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் கேட்கிற ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் காது உள்ளவர், கண் உள்ளவர், கை உள்ளவர். அவராலே தொட முடியும், அவராலே பேச முடியும், அவராலே உங்கள் சத்தத்தை கேட்க முடியும், அவராலே உங்களை பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தேவன் உங்கள் சத்தத்தை கேட்டு இன்றைக்கு அநேக அற்புதங்களை செய்ய போகிறார். இவ்வளவு நாள் நீங்கள் ஜெபித்த ஜெபங்களுக்கு இனி வருகிற நாட்களிலே அதற்கேற்ற பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார். காலம் சமீபமாக இருக்கிறது, அவருடைய சித்தம் நிறைவேற போகிறது. நீங்கள் அவருடைய சித்தத்துக்கு சொல்லி ஜெபம் பண்ணீங்களே, என்னுடைய ஜெப வாழ்க்கை மாறணும், என் வாழ்க்கை மாறணும்னு சொல்லி ஜெபம் பண்ணீங்களே, அது இன்றைக்கு கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக அற்புதம் இந்த நாளில் உங்களை தேடி வரும். இன்றைக்கு சமாதானம் உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.